நேற்று லாங் வீடியோவில் 6:30 to 8:30 வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். டெய்லியும் எல்லோரும் வழக்கமாக பண்ணுறது தான் சமையல் வேலைகள். சாப்பாடு கட்டி பசங்களை வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவரும் ஸ்கூலுக்கு போயிட்டா நான் வந்து 8:30லேருந்து 4:30 வரைக்கும் எனக்கு ஃப்ரீ டைம் தான். அதனால தான் நான் இந்த வருஷம் நம்மளுக்கு இவ்வளோ டைம் இருக்கே, எதுக்கு சும்மா வீட்டில் உட்காந்து காலத்தை ஓட்டணும், எங்கன்னா வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு ரொம்ப மும்முரமாக கிளம்புனேன். ஆனால் எனக்கு ஏற்ற ஒரு வேலை கூட செட்டாகவே ஆகலை. அதுவும் இல்லாத இத்தனை வருஷமாக நான் எங்கேயுமே வேலைக்கு போகாததுனால உடம்பும் வந்து ஒத்துழைக்குமான்னு தெரியல. இருந்தாலும் ட்ரை பண்ணி கண்டிப்பாக இந்த வருஷத்தில் வேலைக்கு போயே ஆகணும். அதுக்கப்புறம் எல்லோரும் ஸ்கூலுக்கு போனதும் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, டெய்லியுமே ஒரு 1/4 மணி நேரம் ஒரு அரை மணி நேரமாச்சு டிவி போட்டு எனக்கு பிடிச்ச பாட்டுன்னு ஒரு நிறைய பாட்டு பிடிக்கும். அதுலேயும் வந்து ரொம்ப கீர்த்தனை பாடல்கள், பழைய பாமாலை கீர்த்தனை அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாத வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கீர்த்தனை பாட்டு ஒரு நாள் கேட்டால் இது மாதிரி ஜான் ஜெபராஜ் சாங்ஸு அது மாதிரி வந்து எல்லாமே கேட்டிருப்பேன். இவர் வந்து பார்க்கும்போதே எல்லாருமா ஜான் ஜெபராஜா பேர் கெட்டு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் யாரையுமே நம்ம கை நீட்டி அவங்கள குறை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நம்மளை பற்றி ஃபஸ்ட்டு யோசிக்கணும். அவங்க மற்றவங்க நம்மளை எப்படி சொன்னால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோமோ அது மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்கும். இவர் வந்து நான் லைவாகவே இவரை பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன், அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்லாம் கூட எடுத்திருக்கிறோம். சர்ச்சுக்கு இது மாதிரி கன்வென்ஷனுக்குலாம் வரும்போது கேளம்பாக்கம் ஆரோனையா சர்ச்சுக்கு வந்து ஒன் டைம் வந்து ஜான் ஜெபராஜ் ஐயா அவங்க வந்தாங்க. அவருடைய சாட்சிலாம் கேட்கும் போது ரொம்ப டச்சிங்காக இருந்தது. அவருடைய ஃபுல் பயோகிராஃபி, அதான் சாட்சியே வந்து நான் கேட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. ஆனாலும் நல்ல தமிழில் சூப்பராக பாட்டு எழுதுவார். அவரோட பாடல்கள்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அழாதவங்க இருக்கவே முடியாது. ஒவ்வொரு லைனுமே நம்ம பாடும் போதே அவ்வளோ டச்சிங்காக இருக்கும். எனக்கு ஒரு டவுட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன். சமீப காலமாக வந்து ஜான் ஜெபராஜ், ஜான் ஜெபராஜ், பாலியல் வன்கொடுமை, மனைவி டைவர்ஸ் இப்படிலாம் பேசுகிறாங்களே, அப்போனா வந்து அவர் எழுதின பாட்டெல்லாம் வந்து எப்படி அவ்வளோ ஒரு ஒரு நல்லா இருக்குல்ல அது கேட்கும் போது. அது சாமி கொடுத்த திறமை தானே, டேலண்ட்டு தானே. அது வந்து அவர் எந்த அளவுக்கு அதை அனுபவித்து எழுதியிருக்கிறாரு, அது மட்டும் எப்படி நடக்கும் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டதுக்கு அவரு ஒரு விளக்கம் சொன்னார். ஏசப்பா வந்து ஒருத்தருக்கு ஒரு திறமையை கொடுத்துட்டாருன்னா அது திரும்ப வாங்க மாட்டார். நீ எனக்கு இவ்வளோ நல்லவனாக இருக்கிறியே, நீ எனக்கு இவ்வளோ உண்மையுள்ளவனாக இருக்கிறியே அப்படின்னு திறமையெல்லாம் கொடுப்பாரு. அப்புறம் நம்ம உண்மை இல்லாதவங்களா ஆண்டவரை விட்டு பின்வாங்கி தூரமாக போகும்பொழுது நீ என்னை விட்டு போயிட்டியே திரும்ப கொடு அப்படின்னு வாங்கிக்கிறதுக்கு அவர் மனுஷன் கிடையாது, அவர் வந்து சாமி. அதனால ஒருத்தவங்களுக்கு ஒரு திறமை கொடுத்துட்டாருன்னா அதை திரும்ப வாங்கவே மாட்டார் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அப்போ தான் யோசித்தேன், உண்மைதான் இல்லை, நான் கூட நிறைய பேரை பார்த்துருக்குறேன். நல்லா பாடுவாங்க, நல்லா வந்து மெசேஜ் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. அப்படி இருப்பாங்கன்னா அதே திறமையோடு தான் இருப்பாங்க. அதுக்காக வந்து அவங்க வந்து பரிசுத்தத்திலே இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க வந்து சாமியை விட்டு கொஞ்சம் தூரம் போய் இருந்தாலும் அவர் வந்து மறுபடியும் அந்த பாவத்தில் இருந்து சாமி என்னை மன்னிச்சிடுங்க நம்ம கண்ணீரோடு அழும்போது சாமி நம்ம பாவங்க எல்லாத்தையும் மன்னிச்சிடுவார். ஆனால் மனுஷனாகிய நம்ம தான் என்ன பண்ணுவோம், அவன் அன்னைக்கு அப்படி பண்ணிட்டானே, இவங்க இப்படியாமே, இவங்க அப்படியாமேன்ட்டு இன்னும் பல எக்ஸ்ட்ரா பிட்டுகளெல்லாம் போட்டு அவங்கள அழிக்கவே வகை தேடின்னு இருப்பாங்க. அதில் குறிப்பாக வந்து எல்லா ஊழியக்காரங்களும் உண்மையாக ஊழியம் செய்ய தான் வராங்க, சரிங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்கள வந்து அதில் அவங்க மெசேஜ் கொடுக்குறாங்களா, அவங்க நல்லா பாட்டு பாடுறாங்களா, அதில் இம்ப்ரெஸ் ஆகி அவங்களுக்கு வந்து நம்ம நிறைய கனம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்மளே எங்கேயோ தூக்கி எடுத்துன்னு போய் வச்சிடுறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜான் ஜெபராஜை பற்றி இவ்வளோ ஒரு மோசமான தகவல்கள் எல்லாம் வெளியாயிட்டு கைது பண்ணாங்க, அவர் போய் ஜெயிலில் இருந்தார். ஆனால் நாளைக்கு அவரோட கன்வென்ஷன் தாம்பரத்தில் நடக்குதுன்னு வைங்களேன், ஃபஸ்ட்டு வந்ததை விட இப்போ அதை விட அதிகமாக தான் வருவாங்க. ஏன்னா அவரை வந்து அவ்வளோ பேசி பேசி தான் ஒருத்தவங்களை வந்து விளம்பரப்படுத்தி படுத்தி தான் நம்ம பெரிய ஆளாக்க முடியும். அது வந்து அதை தான் சோஷியல் மீடியாவும் சரி நம்மளும் சரி எல்லாம் இப்போ அதை தான் பண்ணின்னு இருக்கிறோம். இப்போ வந்து ஒரு யூடியூப் சேனலில் நான் பார்த்தேன், அவங்க கரெக்டாக ஒரு 100 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வச்சுருக்குறாங்க. ஆனால் இந்த ஜான் ஜெபராஜுடைய பிரச்சனையில், ஜான் ஜெபராஜ் ஐயாவோட பிரச்சனையில் அவரோட பிரச்சனைகளை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அது மட்டும் 47,000 பேர் பார்த்துருக்குறாங்க. அது எவ்வளோ ஒரு அப்போ நம்ம பண்ணுற மிஸ்டேக் தானே அது. அவங்க வந்து அந்த யூடியூப் தொடங்கினவங்க கூட 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுக்கிறவங்க ஏதோ ஒரு கிறிஸ்டின் பாட்டு போட்டு தான் பண்ணின்னு இருந்தாங்க. ஆனால் இவரை பற்றி பேசினதும் ட்ரெண்டிங் ஆகிடுது. அந்த வீடியோ வந்து 47,000 பேர் போயிடுது. இப்போ ஏன் அதை சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு பாட்டு நம்ம டிவியில் பார்க்குறோமா, அதில் வர நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு நல்ல மெசேஜ் நம்ம கொடுக்குறாங்களா, அந்த வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அவங்கள குறை சொல்கிறதோ இவங்கள குறை சொல்கிறதோ அது ரொம்ப தப்பான விஷயம். இது என்னுடைய சேனலில் என்னுடைய சொந்த கருத்து, யாரையும் கஷ்டப்படுத்தவோ காயப்படுத்தவோ கிடையாது. இந்த எப்போவுமே வந்து எனக்கு என்ன பழக்கம்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லைனாக எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் வச்சு கூடவே பாடின்னு இருப்பேன். அதுக்கப்புறம் என்னை அறியாமையே அழுவேன். அந்த பாடல் ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சுன்னா தேம்பி தேம்பி உட்காந்து அந்த பாட்டு கூடவே சேர்ந்து நானும் பாடிக்கின்னு வாயிலேருந்து வார்த்தை கூட வராத அழுத நாட்கள்லாம் நிறைய. எனக்கு எப்போனா ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னா டிவி போட்டு விட்டுட்டு பாட்டை பார்த்துக்கின்னு அப்படியே ஜெபம் கூட பண்ண மாட்டேன். வாயை திறந்து அழுதுகினே அமைதியாக உட்காந்து இருப்பேன். அதுக்கப்புறம் என்னுடைய பாரம் எல்லாம் கம்மியாயிடும். அந்த பாடல் வந்து என்னை உற்சாகப்படுத்தும். அதனால் வந்து எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் பாட்டு கேட்பீங்க? எனக்கு வந்து எப்படின்னா, தூங்கி எழுந்ததும் வீட்டில் வந்து பாட்டு போட்டுடணும். பாட்டு, கிறிஸ்டின் பாட்டு போடணும். குறிப்பாக போட்டால் தான் எனக்கு அந்த நாளே நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். வீடு மாதிரியே இருக்கும். நம்ம வந்து வீட்டில் தேவையில்லாத சத்தம் வராது. சமைக்கிற வேலை ஒரு நிம்மதியாக, ஒரு திருப்தியாக நம்ம செய்ய முடியும். அந்த பாடல் நம்ம கிச்சனில் இருந்தால் கூட நம்ம காதில் வந்து அந்த வார்த்தைகள் வந்து பாடலாக கேட்கும்பொழுது அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். எனக்கு கண்டினியூவாக அந்த பழக்கம் உண்டு. அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கினேன். இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பாட்டு கேட்டேன். அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஓரளவுக்கு வந்து பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி பிடிக்குன்னா வந்து, ஒரு சில பாடல்கள் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கும். ஒவ்வொரு பாடல்கள் நல்லா ஸ்லோவாக கிராமியம் உள்ளதாக இருக்கும். ஒரு சில பாடல்கள் குத்து பாட்டாக இருக்கும். அதில் எனக்கு எது பிடிக்குன்னா, மெலோடி சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு வந்து கொஞ்ச காலம் இயேசுவுக்காக அப்படின்ட்டு கார்த்திக் கமாலியேல் அப்படின்னு ஒரு ஐயா பாடியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். அந்த பாட்டை கேட்குறதுக்கு கண்ணுலேருந்து அடையே வந்துடும். Thank you to all. நீங்கள்லாம் பாட்டு பார்ப்பீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.